வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை நம்ம வந்து சந்தைக்கு வந்தாச்சு. அண்ணாச்சி ஒரு குட்டியை விற்பனை பண்ணியிருக்காங்க. அண்ணாச்சி விற்பனை பண்ணியிருக்கீங்களா? என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க?
ஐயா ஒன்பது ரூபா சொன்னேன், ஏழாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கு.
சரிங்க, ஏழாயிரம் ரூபாய்க்கு வித்தாச்சு. அதாவது குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது ஒரு மூணு பத்து
மூணு மாசம் குட்டி தான். மூணு மாசம் குட்டி நல்ல வளர்ச்சி இருக்கு, நல்ல வளர்ச்சி இருக்கு.
நல்லா
நமக்கு எந்த ஊர் ஐயா?
நமக்கு வந்து குறும்பழம் தம்பி
குருமலை. குருமலையிலேருந்து வந்திருக்கியா?
வந்துருக்கு.
அதான் எப்படி இது மேய்ச்சல்ல வளர்த்ததா கையேற வச்சு வளர்த்ததா?
இது கையறலாம்.
கையேற தான், ஃபுல்லாவே கையேற தான் வச்சு வளர்த்துருக்கிய. இந்த மாதிரி எத்தனை குட்டி வளர்க்குறது உண்டு?
செம்பரி குட்டி வளர்ப்பு நல்லது.
செம்பரு குட்டி வளர்ப்பு நல்லது. எத்தனை குட்டி வளர்க்குறீங்க நீங்க? எத்தனை வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
இப்போ பத்து குட்டி வளர்த்தேன், ஒரு ஆறு குட்டி கொண்டு வந்து வித்தாச்சு.
இப்ப பத்து குட்டி வளர்த்திய, ஏழு நாலு குட்டி வித்தாச்சு. அதாவது ஒரு விவசாயிக்கு வளர்த்தா எத்தனை குட்டி வளர்க்கலாம்?
ஒரு பதினஞ்சு குட்டி நல்லா வீட்டில் போட்டு வளர்க்கலாம்.
வளர்த்தா நல்ல லாபம் தரும்.
நாலு குட்டி மேட்சை மேட்ச
மேய்ச்சல்ல வச்சு வளர்த்துக்கலாம், லாபம் கிடைக்கும், உறுதியான லாபம் இருக்கு.
கிடைக்கும். வளர்த்தா லாபம் இருக்கு.
வளர்த்தா லாபம் இருக்கு. நல்ல முறையில பாத்துக்கணும், அதுக்கு வந்து ஏத்த வைக்கணும்.
அதுக்கு கறியாக இருக்கணும்.
அதாவது என்ன மதிப்பு உண்டாக்கணும், என்ன தீவனம் வச்சா நல்ல மதிப்பு உண்டாகும்?
சீனரை பொறுத்து தவிடு பின்னாக்கு தண்ணி வச்சா நல்லா கறி கட்டி
சீனதை போட்டு தவிடு புண்ணாக்கு தண்ணி நல்லா இது ஏறும், வெயிட் நல்லா ஏறுங்கிறீங்க. சரியா, ரொம்ப நன்றி. இருக்காங்க ஆடு இன்னும் விற்பனை ஆயிட்டு இருக்கு. குட்டிகளை அப்படியே ஒவ்வொன்றா வண்டியில ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் விலை பேசிட்டு இருக்காங்க பாருங்க. ஆடுகளோட குட்டிகள் வந்து எல்லாமே ரொம்ப சூப்பரா ரொம்ப தெளிவா வச்சிருக்காங்க. எல்லாம் மயிலம்பாடி குட்டிகள் தான், அட்டகாசமா இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் விற்பனையாகி முடிஞ்ச குட்டிகள். அதாவது மார்க் போட்டு வச்சுட்டாங்க, விற்பனை ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ஏராளமான குட்டிகள் வந்து சந்தைக்கு கொண்டு வர்றாங்க நண்பர்கள். ஒரு சிலது வந்து விற்பனை முடிஞ்சியும் இது பண்ணிட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஆடுகள் வளர்க்குற நண்பர்கள் வந்து பூச்சி மருந்து தடுப்பூசி வந்து உறுதியான முறையில போட்டுருங்க. ஏன்னா வந்து காத்தும் ரொம்ப பலமா இருக்கு, அடுத்து வரப்போற மழையும் வந்து ரொம்ப பலமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பாருங்க, எல்லாமே வந்து பொட்டு குட்டி, எட்டயபுரம் பொட்டு.
போட்டு ஆண்டு போட்டு
இது எல்லாம் மயிலம்பாடி குட்டி பாருங்க. எல்லாமே மயிலம்பாடி குட்டி, பொட்டை குட்டியும் இருக்கு, கிடா குட்டியும் இருக்கு. எல்லாம் மொத்த மொத்தமா வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெளிவு, நல்ல ஆட்டில் உள்ள குட்டிகளா நல்லா பார்த்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகளா அப்படின்னு கேட்டீங்கன்னா உறுதியான உள்ள வளர்ப்புக்கு வந்து நல்ல குட்டிகளா இருக்கும். நல்லா சீக்கிரம் குயிக்கா எந்திக்கும் பாருங்க. அவ்வளவு தெளிவு, நல்லா சூப்பர் அம்சத்துல இருக்கு குட்டிகள்லாம். பார்க்க நல்ல ஒரு லுக்கு. பொட்டு குட்டியும் இருக்கு, மயிலம்பாடியும் இருக்கு பாருங்க. குட்டிகள் அப்படியே கலசலா இருக்கு. நம்ம உள்ள போயிடக்கூடாது. ஏன்னா வந்து செம்பரி வந்து வெளியே பறக்கணும்னு நினைச்சான்னா அதை வந்து எவனாலையும் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் லட்டு மாதிரி குட்டிகள் வச்சு, நாட்டுக்குட்டிகளும் ஒரு சில குட்டிகள் இருக்கு. அதாவது கண் கருப்பு, கண் செவலை எல்லா குட்டிகளும் மொத்த மொத்தமா வச்சிருக்காங்க. எல்லாம் நல்லா தெளிவா நல்லா அம்சமா சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்க. நல்ல பிரீட்ல உள்ள குட்டிகள். இந்த குட்டிகளை வந்து வாங்கி வளர்க்கறதுக்கு வந்து நிறைய லாபம் தரும். ஆஹ் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குட்டிகள்லாம் வந்து வணக்கம் பிரதர் ஜி கே எம் அறிவு சாத்தூர் ஹேண்ட் அக்கா ஆடு வாங்க வந்திருக்காங்க, கயிறோட வந்துட்டாங்க பாருங்க. குட்டிகள் வந்து எம்எஸ்டி விக்கி அண்ணா ரொம்ப நன்றி. எந்த மாநில சந்தை வரணும், எத்தனை மணிக்கு சந்தைக்கு வர வேண்டும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அது ஒரு பன்னெண்டு மணிலேருந்தே சந்தை தொடங்கியது நண்பரே, பாத்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு விற்பனை ஆயிருச்சு. அதாவது ஏன்னா வந்து மணி எத்தனைன்னு பாத்தீங்கன்னா இப்போ நாலரை மணி ஆகுது. குட்டிகள்லாம் சந்தையில விற்பனை ஆயிருச்சு. எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தையில வந்து மேக்சிமம் வந்து நல்லா ஸ்பெஷலா வந்து பொட்டு குட்டி பார்த்து வாங்கலாம். எத்தனை மணிக்கு சந்தைக்கு வரலாம்? அதாவது ஒரு நம்மளோட சஜஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மணிக்குள்ளே சந்தைக்கு வந்துடலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா ஒரு மணிக்குள்ளே மேக்சிமம் நிறைய குட்டிகள் வந்துடுது. குட்டிகள் வந்துடுது, விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படின்னா விற்பனை ஆயிருச்சா?
இன்னைக்கு விற்பனை கம்மிண்ணே.
இன்னைக்கு விற்பனை கம்மி. நமக்கு எந்த ஊருன்னு?
விளாத்திக்குளம்.
விளாத்தி குளம். எப்படின்னா எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க விற்பனை ஆகாம இருக்கு?
ஐம்பது கொண்டு வந்தோம், இருபது விற்காம கிடக்கு.
சரிங்கண்ணே, இருபது குட்டி விற்பனை ஆகாம இருக்கு. அண்ணனே டல்லா இருக்காப்லையே. ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஜோடி பன்னெண்டு ரூபா சொன்னோம்.
ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க?
பதினோரு ரூபானா கொடுத்துருவோம்.
பதினோராயிரம் ரூபா வந்தாலும் கொடுக்கலாம். எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
குருவக்குட்டி.
எல்லாமே பொட்டை குட்டிகள்.
ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்க. எல்லாமே பொட்டை குட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இதுதான் ஆடு, வயதான ஆடு. அதாவது அண்ணா ரேட்டு கேளுங்க.
குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பெருசா ரொம்ப தெளிவாகவே இருக்கு. விற்பனை ஆயிட்டு அப்படின்னா குட்டிகள் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் அனுசரிச்சு தான் பேச முடியும். ஒரு ஆடுகள் குட்டிகளோட சேர்த்து எடுக்கும்போது நல்ல லாபம் தரும் விதமா இருக்கும். எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அதாவது ஒரு சில ஆடுகள் வந்து ஆறு மாத ரா பொட்டு குட்டி காமிங்க அண்ணா, பொட்டுக்கடா காமிங்க. சரிங்க, இப்போ போய் பொட்டுக்கடா காட்டும். இதெல்லாம் வந்து மயிலம்பாடி விற்பனை ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கன்னி கன்னி குட்டி பாருங்க, கன்னி ஆடை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா பால் கன்னி ஆடு பாருங்க, நல்ல செனை ஆடு, நல்லா செனை. வயசான ஐயா தான் கொண்டு வந்திருக்காங்க. ஆடு நல்லா செனை. இது எல்லாம் பால் கன்னி தான் பாருங்க. ஒரு நாட்டாடு இருக்கு. பொட்டு குட்டியில நல்லா ராக்குட்டி பாருங்க, குட்டியை பாருங்க. கருப்பு பொட்டு குட்டியை காட்டுங்க. சுத்த கருப்புல வந்து பொட்டு குட்டி, அதாவது அதாவது பொட்டு குட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ராக்கடா குட்டிகள்லாம் வந்து நல்லா ராக்கடா குட்டிகளா இருக்கு. நல்லா தெளிவா நல்லா அம்சமா சூப்பரா இருக்கு பாருங்க. கரும் பொட்டு குட்டியை காட்டுங்க. கருப்பு கலர்ல பொட்டு குட்டி வராது ஐயா. கொடியாடு காமிங்க அண்ணா. அதாவது கொடியாடு வந்து கண்டிப்பா காட்டும். இதெல்லாம் ரா குட்டி பாருங்க, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம் சூப்பரா இருக்கு. நல்லா எல்லாமே நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிரீடா இருக்கு. நல்ல குவாலிட்டி. அந்த நிலவரம் வந்து இன்னைக்கு கம்மி மாதிரி தான் தெரியுது. அண்ணன் நிறைய ஆடு வாங்கிட்டு போயிட்டே இருக்காப்புல. அப்போ புளியம்பூர் ஆடு வாங்கிட்டு போனாங்க, இப்போ கரும்பூர் ஆடு வாங்கிட்டு போறாங்க பாருங்க. ரெண்டு செம்பரி நல்ல ராக்குட்டி ஒரு தாத்தா தான் வச்சிருக்காரு. அதாவது விவசாயிகளுக்கு வந்து கை கொடுக்கறதே ஆடும் சரி குட்டியும் சரி நல்ல ஒரு பொருள், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு நேச்சுரலான குட்டியா இருக்கு. செம்பரி எல்லாம் செம்பரி குட்டி, கொடியாடு குட்டி, ஒரு வெளிச்சி, ஒரு மயிலம்பாடி பாருங்க. எல்லாம் தான் பிரீடு செட் பண்ண குட்டிங்களா வச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து வரத்து கம்மி தான்.
பாத்துக்கோங்க.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு சில ஆடுகளும் குட்டிகளும் வந்து அண்ணா கொடியாடு காட்டுங்க. ஆனா அதாவது வெள்ளிக்கிழமை சந்தையில வந்து இன்னைக்கு வந்து ஆனா கொடியாடுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்கு. ஆனா வந்து இப்போ நாளைக்கு வர்ற அளவு வந்து இன்னைக்கு வரலன்னு தான் சொல்லணும். சந்தை வந்து மேக்சிமம் வந்து கிழவன் இன்னைக்கு வந்து கன்னி வந்து நல்லாவே வரும். இதெல்லாம் வந்து கன்னி தான். எப்படி இருக்கு பாருங்க, நல்ல ஜெய்ஜாண்டிக்கா நல்லா சூப்பர். விலை போட்டு மயிலம்பாடி குட்டி அதாவது லைவ் வீடியோல வந்து விலை போட முடியாதுன்னு, அதாவது நம்ம கேட்டுதான் சொல்ல முடியும். ஜோடி பதினாலாயிரம் ரூபா சொன்னாங்க தம்பி. குட்டி இன்னைக்கு ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி இருக்கு தெரியுது, எப்படி தம்பி? ஆமா கண்டிப்பாகண்ணே பீட்டர் அவங்க வந்து கண்டிப்பாக குட்டி வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா விற்பனை வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மி தான். குட்டிகளோட வரத்துமே வந்து இன்னைக்கு எண்ணிக்கை முறையில வந்து ரொம்ப கம்மியா தான் வந்திருக்கு. வேல் பிரபு வேல் பிரபு வணக்கம். ஆஹ் அபிலாஷ் ஹாய் அண்ணா, ஹாய், ரொம்ப நன்றி. கொடியாடை பாருங்க, கொடியாடுகளும் இருக்கு, நாட்டாடுகளும் அப்படியே கலந்து இருக்கு. ஆடு நல்ல மடுகட்டான நல்லா ஜெய்ஜாண்டிக்கான ஆடு பாருங்க, ரொம்ப நல்லா சூப்பரா இருக்கு. பார்க்க நல்லா தோரண நல்ல அம்சம், ஆடுக்கும் குட்டிக்கும் நல்ல ஒரு இது. ஹாய் ப்ரோ, நல்ல செனை, நல்ல செம்பரிக்கடா, ராக்கடா.
ஒரு லட்ச ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு.
உம் செம்பரி கடை ஒரு லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்களாம்.
ஒரு லட்ச ரூபா வித்தாச்சு.
அசீர் மாய் பாய் வந்து ரெண்டு ஹார்ட்டு, அதாவது லைவ் வீடியோல அப்படியே போட்டுட்டு இருக்கோம். மூணு லட்ச ரூபாய்க்கு விட்டேன்னு சும்மா சொல்லிட்டு இருக்காரு ஐயா. இதெல்லாம் வந்து செம்பு நல்லா கலர் குட்டி, வித்தியாச வித்தியாசமா கலரா இருக்கு. பொட்டு குட்டி காட்டுங்க, பொட்டு குட்டி பாருங்க. ஆனா Thoothukudi maanavan, maanavan செம்பரி இதே பொட்டு குட்டி பாருங்க, நல்ல மயிலம்பாடி ஜெய்ஜாண்டிக்கான லுக்கில் எப்படி இருக்கு பாருங்க.
Thoothukudi
தெளிவு அம்சத்துல இருக்கு. இது வந்து பொட்டை குட்டின்னு நினைக்கிறேன். பாருங்க, பொட்டை குட்டி கிடா குட்டியோட இல்லாம பொட்டை குட்டியா மட்டும் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுல உள்ள கொண்டு வந்த ரா குட்டி ஃபுல்லாவே எல்லாமே நல்லா ரா, தெளிவான ரா பாருங்க, நல்லா ரா. இன்னைக்கு சந்தை வந்து நம்ம என்னைக்குமே சந்தையை தூக்கி காட்டும் போது மக்கள் வந்து நிறைய வரத்து இருப்பாங்க. இன்னைக்கு சந்தையில மொத்த வரத்தை இவ்வளவுதான் மக்கள். இந்த தாத்தா வந்து குட்டி விலை கேட்டாங்க அப்படின்னா எல்லாரும் பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னா தாத்தா வந்து அதை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்பாரு. செம்பரி. ஆனா இந்த கடை என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? இந்த கடை என்ன விலை சொல்றீங்க? இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்றீங்க. என்ன விலை வரை கேள்வி இருக்கு? இருபது ரூபா வரை கேள்வி இருக்கு. என்ன விலை கொடுக்கலாம் அப்படி ஃபைனலா நினைச்சிருக்கீங்க? என்ன விலை கொடுப்பீங்க? இருபத்தி அஞ்சுனா தான் கொடுப்பீங்களா? அது குறைஞ்சு இல்லை நானு. பல்லு பின்ன பாத்தீங்களா? பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்துக்கலாம் இதை?
நாலு அஞ்சு வருஷம் உறுதியா வளர்த்துக்கலாம். நல்ல முக லட்சணம் அதுக்கு என்னண்ணே? முக லட்சணம் நல்ல கிளி முகம். இதான் கிளி முகம் என்னண்ணே? கிளி முகம் நல்ல அம்சத்துல இருக்கு. நமக்கு எந்த ஊருண்ணே? புதியமுத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க. சரிங்க. ஆனா புதியமுத்தூர் சந்தை கொண்டாதாம எட்டயபுரம் கொண்டு வந்திருக்கீங்க, காரணம்? செம்பரியாடு இழுப்பு இல்ல. அதாவது எட்டயபுரத்துல விற்பனை நல்லா இருக்கு என்னண்ணே? சரிங்க. ஆ விற்பனை ஆயிரும். சரிங்க சரிங்க. Okay, super. ஒரு மயிலம்பாடி கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன விலை சொல்றீங்கண்ணே?
பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா சொல்கிறோம்.
என்னண்ணே? பதினஞ்சு சொல்றீங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்களான்னு பாக்கீங்க?
பதினாலு ரூபா கொடுத்துருவோம்.
பதினாலு ரூபானா கூட கொடுப்பீங்க. சரிங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு வந்து கோடு வட்டி.
சரிங்க சரிங்கண்ணா. சூப்பர். நல்ல மயிலம்பாடி குட்டி. ஒரு மூலி குட்டி. மூலி. இந்த மூலி என்ன விலை சொல்றீங்க?
ஐயா வந்து ஐயா டிவியில இருக்க சும்மா சொல்லுங்க, டிவியில வரும் அவ்வளவா.
அண்ணன் வந்து சொல்லவே மாட்டேன்னு அடம் பிடிக்காங்க. சரி, சொல்ல வேண்டாம். பாருங்க, இதெல்லாம் செம்பரி. நல்ல ஜெய்ஜாண்டிக்கான நல்ல பெரிய லுக்கான நல்ல கடா. இந்த கடா என்ன விலை சொல்றீங்க? கடா அவங்களும் சொல்ல மாட்டேங்களா? கடா நல்ல அம்சம், நல்ல தோரணை. அதாவது ஆட்டுக்கு வாங்கிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சும்மா போற கடாய வந்து விடாம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
முப்பத்தி ரெண்டு ரூபா படிக்கணும். வாங்க சார் வாங்க.
ஆனா வாங்கினேன். நீங்க நம்ம குட்டி தானே எல்லாம்?
ஆமா,
எத்தனை கொண்டு வந்துருக்கீங்க?
மாமாட்ட கேளுங்க.
மாமாட்ட கேட்கணும். ஆனா எத்தனை கொண்டு வந்துருக்கீங்க?
முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு கொண்டு வந்திருக்காங்க. அண்ணன் உண்மையை தான் சொல்லுவாப்ல. அண்ணா ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
வந்து பதிமூன்று தான் சொல்லுவோம்.
பதிமூன்றரை சொல்றீங்க. என்ன விலைன்னு வந்தா ஃபைனல் அனுசரிச்சு கொடுக்கலாம்னு பாக்கீங்க.
அனுசரிச்சு வந்தா கொடுத்துருவோம்.
எவ்வளவுண்ணே?
பன்னெண்டு பன்னெண்டரை ஐநூறு.
பன்னெண்டு பன்னெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம் அண்ணே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. நமக்கு எந்த ஊருண்ணே?
சங்கம்பட்டி.
சங்கம்பட்டியில இருந்து அண்ணன் வந்துட்டாப்ல. சரிண்ணே, ரொம்ப நன்றி. சங்கம்பட்டியில இருந்து வந்துருக்காங்க. குட்டிகள்லாம் தெளிவு, நல்ல கடை, பெருசு, பெரிய சைஸான கடை. எல்லாம் செம்பரு குட்டிகளா இருக்கு. அண்ணன் தமிழ் நின்றுட்டு இருக்காரு அங்க. ஒரு கிடா வந்து அப்படியே கயிறுலாம் போட்டு நல்லா அழகா கொம்பு கொம்புலாம் எண்ணெய் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அதான் இப்படி பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அந்த குட்டியை தான் விலை கட்டிட்டு இருக்காங்க. விலை கட்டிட்டு இருக்கீங்களா? இது விலை கேட்கீங்களா? விலை கேட்கலையாக்கா?
நீ தம்பி.
செம்பரி, நல்ல ஒரு பெரிய செம்பரி பாருங்க, பெருவட்டு சைஸ்.
கதிரை ஆடு இல்லை. குட்டிகள் எல்லாம் மொத்த மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே. அண்ணா மயிலம்பாடி குட்டி விலை கேளுங்க. ஆனா இந்த மயிலம்பாடி என்ன விலைன்னு சொல்லியிருக்கீங்க?
மயிலம்பாடி எட்டு ரூபா.
எட்டாயிரம் ரூபாய் சொல்றீங்க. என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க?
ஏழாயிரத்தி ஐநூறு.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துவாங்க. இந்த மயிலம்பாடி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செம்பரினா பொட்டு என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ரெண்டு.
இருபத்தி ரெண்டா? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பேன் அப்படின்னு இருக்காங்க. சரிங்க, சூப்பர். செம்பரி வந்து பொட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மயிலம்பாடி வந்து குட்டிகளோட ஆடு குட்டியோட விலை. ஆனா குட்டியோட விலை வந்து நம்ம ஃபுல்லாவே பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். மேக்சிமம் வந்து லைவ் video வில் வந்து குட்டிகளோட விலை வந்து காட்ட முடியல. அப்படியே இருந்தாலும் வருங்க பியூர் ஒரிஜினல் பிரீடு எப்படி இருக்கு பாருங்க. ஒரிஜினல் பிரீடு நல்லா தெளிவான ஒரிஜினல் பிரீடு. குட்டி சைஸ் எல்லாம் எல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. ஒரு பக்கம் எல்லாமே எட்டயபுரம் பொட்டு செம்பரிய பாருங்க. கொடியாடு விலை, கொடியாடு விலை நாளைக்கு காலையில லைவ்ல வந்து கண்டிப்பான முறையில காட்டுவோம். இது எல்லாம் பாத்தீங்கன்னா மயிலம்பாடி. மயிலம்பாடி குட்டியில நல்லா கிரேட்டா நல்லா ஒரு தேர்ந்தெடுத்து நல்லா வளர்க்க குட்டி. சிகா நல்ல மயிலம்பாடி குட்டியில ரகத்து குட்டியா இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களோட வரத்தும் சரி, ஆட்களோட வரத்தும் சரி, ஓரளவு வந்து கொஞ்சம் திருப்திகரமா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பாருங்க. ஆனா என்ன ரொம்ப நன்றிங்க அண்ணன் பேசிட்டு இருக்காப்புல.